பக்க வலையிலே தார் வந்துடுது.
இந்த பார்த்துக்கோங்க, ரெண்டு தார் வந்துருக்கு.
ஓ, இந்த வாழை மரம் நீ வச்சதானே?
ஆமா, வச்சதான், எல்லா மரமே வச்சதான்.
அப்படியா?
ஆமா, வச்சாலுமே அப்படியே வந்துடும். என்ன வச்சாலும்.
மோகன், எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
ஆ
நீ நம்ம சேனலோட ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபர்னே.
ஆ
ஆமா,
எத்தனை வருஷமா நம்ம சேனல் பார்க்குற?
நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன்.
சின்ன வயசுல இருந்தா? நம்ம நாலு வருஷமா தானடா கொடுக்குறோம்.
இப்போ இப்போ ரெண்டு மூ ரெண்டு வருஷமா ப
அதான் நான் இப்போ பத்து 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 வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன்.
இப்போ உனக்கு என்ன வயசு?
பன்னெண்டு.
பன்னெண்டு.
பன்னெண்டு. ரெண்டு வருஷமா பார்க்குறியா?
ஆ
நம்ம சேனலில் நீ பார்த்த வீடியோக்கெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா?
ஆ ஆ அந்த ஒரு வைப்பாரில் ஒரு பாட்டி அவங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏதாவது சொல்கிறியா? ஆ
அவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் போய் சாப்பாடு கொடுத்தீங்க.
ம் ஆ உனக்கு இந்த மாதிரி நம்ம நான் போடக்கூடிய வீடியோலாம் பிடிக்குமா?
நிறையா வீடியோ பார்ப்பேன். அதனால் ஆ ரொம்ப பிடிக்கும்.
எதனால் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
இந்த நீங்கள் ரொம்ப காட்டு வழியே போய் அலையிறீங்க, அதனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் அப்படி ஏற்றுருவியா?
நான் தே ஆ
ஆ நீ உனக்கு அப்போ கிராமத்து சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடுறதெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி, நல்லா படிக்கணும் சரியா?
ஆ சரி.
ஆ என்ன ஆகணும் உனக்கு படித்து பெரிய ஆளாகணும் நீங்கள்?
ஆ நானும் படித்து எல்லாத்தையும் கஞ்சி எல்லாத்துக்கும் அனாதையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கஞ்சி ஊற்றி நான் பெரிய ஆள் மாதிரி உங்களை மாதிரி உங்களையோட பெரிய ஆள் ஆகணும்.
இப்போ நிறைய மக்களுக்கு உதவி பண்ணணும் உனக்கு.
ஆ
ஆ அந்தளவுக்கு நல்லா ஒரு பெரிய ஒரு திறமையான ஒரு பெரிய ஒரு வேலைக்கு வரணும் சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் நல்லபடியாக படித்து நல்லா படிக்கணும் சரியா? ம் சரிம்மா. எத்தனை பேர் வீட்டில் நீங்கள்?
மூணு பேர். நான் ஒருத்தன், இன்னும் எனக்கு ஒரு மேலே இருக்கும் அண்ணன் காட்டுக்கு போயிருக்கான், இன்னொருத்தன் ஆட்டோ ஓட்டுறான்.
ஆட்டோ ஓட்டுறாரா?
ஆமாம்.
அம்மா பேர்?
அம்மா பேர் முத்துக்கண்ணம்மாள், ஆர் முத்துக்கண்ணம்மாள், கே ராமசாமி.
அப்பா பேர்? ஆ சரி,
இந்த அங்கே கடை வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க.
பார்த்தேன்டா, சின்ன கடையாக இருந்துச்சு. அது யார், உன் கடை தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ பா காட்டுறியா உன் கடையை
சும்மா
ஆ
காட்டு.
இருக்கு, எல்லாத்தையும் பெருக்கிட்டு போய் வீட்டுக்கு வீட்டுக்கு உள்ளதை பூரா பெருக்கி.
தம்பி வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி சின்னதாக வந்து ஒரு கடை வச்சிருக்கிறாரு.
இந்த கம்போட்டு தைலம் சோப்பு எல்லாம் இருக்குது.
ஒரு நிமிஷமா, இது என்ன கடைம்மா?
ஆமாம், இது சோப்பு கடை எல்லாமே துணிக்கு தேவையான கடை.
ஆ
இந்த மாதிரி தான் கூட கொஞ்சம் சரக்கு போட்டு வாங்கணும்.
அப்படியா?
ஆ
இப்போ நீ வந்து லீவ் அன்னைக்கு ஃபுல்லாக இதை விற்பியா?
ஆமாம், நேற்று தான் ஆரம்பித்தேன்.
ஆ நேற்று தான் ஆரம்பிச்சியா?
ஆ ஆ நேற்று தான் இந்த பார்த்துக்கோங்க.
என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தியா? என்னென்ன பொருள் வச்சுருக்க?
இந்த இது ஆமாம், கம்போட்ரு, உப்பு, நித்தாம்பாக்கு, பல்லு, இந்த இந்த பல்லு பொடி
அமிர்தாஞ்சனு, கம்போர்ட்டா? காட்டு காட்டு, ஒன்று ஒன்றா சொல்லு. பல்பொடி, ஆ உப்பு,
பல்லு பொடி, இந்த உப்பு உப்பு, இந்த பாத்திரம் இருக்கிற பொடி, சோப்பு, குளிக்கிற சோப்பு.
பாத்திரம் விளக்குற பொடி, சோப்பு, குளிக்கிற சோப்பா, ம் ம் நிஜாம்பாக்கு, கம்போட்டா?
ஆ இந்த பார்த்துக்கோங்க. அடுத்து நிஜாம்பாக்கு, அடுத்து இந்த கம்போட்ரு. ஆமாம், கம்போட்டு, இந்த தைலம் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி தான் சரக்கு வாங்கணும் நிறையா.
எவ்வளோக்கு வாங்கினேன் இது வரைக்கும்?
இதெல்லாம் இதெல்லாம் க நான் காசு போட்டு வாங்கினேன்.
ஆ
இதெல்லாம் அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க.
ம்
அதை வியாபாரம் பண்ணி அம்மாட்ட காசை கொடுத்துருவேன்.
ஓ, வியாபாரம் பார்த்து அம்மாவுக்கு காசு கொடுத்துருவியா?
ஆ
உனக்கு இந்த மாதிரி கடை வைக்கணும்னு யார் உங்கள் அம்மா சொன்னாங்களோ நீ உனக்கே தோணுச்ச?
இல்லை, டீச்சர் சொன்னாங்க கடை வச்சு நீங்களாம் முன்னேறணும்டா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அதே எனக்கு நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, எப்படா கடை வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ஆ
திடீர்னு கடை வைக்கணும்னு ஞாபகம் வந்துச்சு, அதுவும் வச்சுட்டேன்.
ஃபஸ்ட்டு நீ எவ்வளோக்கு காசு போட்டு வாங்கின?
இதெல்லாம் இதெல்லாம் நூறுரூவா ஆச்சு. இது இதெல்லாம் வாங்கி நூறுரூவா ஆச்சு.
நூறுரூவா. ஆ
வாங்கிட்டு இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா எடுத்துக்கோ, எடுத்துட்டு காசு தந்துடுறேன்னு சொன்னேன்.
ஆ
ஆ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. இன்னும்
சரி, இப்போ நீ இப்போ கடை வச்சிருக்கிறது உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்குலாம் தெரியுமா?
ஆ இப்போ தான் கொஞ்சம் பேருக்கு தெரியும்.
ஓ, சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றியா?
ஆ நேற்று நைட்டு கூட ஒரு பாட்டிகிட்ட சொன்னேன்.
ஆ
அவங்க சரி நான் வாங்க வரேன் அப்படின்னு சொன்னாங்கப்பா. ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னேன், அவங்க வாங்க வரேன்னு சொன்னாங்க.
ஆ
இன்னும் முட்டாய் மட்டும் வாங்குவோம்.
மிட்டாய் வாங்குறதுக்கு டப்பாலாம் வச்சிருக்கியா?
ஆமாம், தப்பாக இருந்தால் அதுக்கு
எம்டி டப்பா இதெல்லாம் எங்கடா வாங்கினா இந்த டப்பாலாம்?
கடையில் ஓசியை நாங்கள் வாடிக்கை வாங்குற கடையில் ஒருத்தவங்க வந்தாங்க.
வாடிக்கையாக வாங்குற கடையில் ஓசியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அந்த அண்ணன் சொன்னேன், அந்த அண்ணன் கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
சரி வச்சுக்கோ தம்பி அப்படின்னா டப்பா வேணும் அப்படின்னு சொன்னேன். சரி எவ்வளோ டப்பா வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
சூப்பரா.
ஆ
உனக்கு அப்போ வந்து ஸ்கூல் படிக்கும் போதே வந்து சின்னதாக வந்து ஒரு கடை வச்சு வியாபாரம் பார்த்து அதில் கிடைக்கக்கூடிய காசை உங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ
உங்கள் டீச்சர் சொன்னதுனால நீ இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்க.
ஆமாம் ஆமாம்
இப்போதைக்கு நூறுரூபாய்க்கு சரக்கு போட்டிருக்க. இப்போ நீ கடை வச்சிருக்கிறத உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்குலாம் போய் சொல்லிட்டு வந்திருக்கிற.
ஆமாம்.
சரி, இப்போ காலையிலேருந்து யாரும் வாங்கினாங்களா?
யாரும் வாங்கலை.
வாங்கலையா?
ஆஹா.
சரி, நானும் அண்ணனும் இப்போ காசு எதுவும் எடுத்துகிட்டு வரல.
ஆ
இந்த என்கிட்ட ஒரு இருபது ரூபா இருக்குது.
ஆ ஆ
சரியா, அண்ணன் வரும்போது அடுத்து உனக்கு நான் ஏதாவது ஒன்று வாங்குறேன். எனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்குறியா?
என்ன வேணும் சொல்லுங்க.
நம்ம சோப்பு கொடு.
எந்த சோப்பு? இந்த சோப்பு வேணுமா?
ஏ இது துணி சோப்பு. அந்த அந்த சோப்பு எவ்வளோமா?
இதா இது முப்பது ரூபா.
ஆ, முப்பது ரூபாயா?
ஆ இந்தாங்க இருபது ரூபா வச்சுக்கோங்க.
ஏய் வச்சுக்கோ. எனக்கு ஒரு துணி சோப்பு கொடு.
இந்தாங்க காசு இருபது ரூபா.
இந்த இரு இருக்கா? ஆ கொடு. அந்த துணி சோ அந்த கொடு. இந்தா இருபது ரூபா இருக்கு.
ஆ சரி.
அந்த குளிக்கிற சோப்பை கொடு.
குடிக்கிற சோப்பா?
ஆமாம், அது மட்டும் போதும்டா.
ஒன்று ஃப்ரீயாக ஒன்று வச்சுக்கோங்க. இந்தாங்க இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஃப்ரீயாவா? சரி, எனக்கு இந்த இப்படி அண்ணன் உனக்கு நான் இன்னொரு நாள் வர்றேன்.
ஆ ஆ
உன் கடைக்கு தேவையான பொருட்கள்லாம் அண்ணன் வாங்கிட்டு வரேன். சரியா?
ஆ சரி. ஆ
ம் சரிம்மா. நல்லா வியாபாரம் பார்க்கணும். சரியா?
ஆ சரி.
இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்து நீ கடையை நடத்துறியா?
ஆ ஆ ஆமாம்.
ம் நேற்று ஆரம்பிச்சிருக்கிற. ஆ, இப்போ நீங்கள் ஸ்கூலில் போய் சொல்லிட்டியா உங்கள் டீச்சர்லாம்?
ஆ
டீச்சர்கிட்ட சொல்லிட்டியா நான் கடை?
ஆ சொல்லுவேன். ஆ சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
டீச்சர் சரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஆ வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க.
சூப்பரா
ஆ
அப்படின்னு நின்றுக்கோ.
ம்.
ஏழாவது படிக்கிற தம்பி மோகன், சின்ன தம்பி. அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர் பார்த்துருக்கேன். ஒரு நான் வீடியோ பதிவு பண்ணும்போது அங்கே இருந்திருந்தார். அப்போ நான் உங்கள் வீடியோ தொடர்ந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நான் எடுத்த இது வரைக்கும் எடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்லாம் ஞாபகப்படுத்தி என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. அந்த தம்பி தற்செயலாக இப்போ இந்த இந்த ஊரை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு சந்திச்சு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். திடீர்னு பார்த்தா என்கிட்ட நான் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் விற்பனை பண்ணக்கூடிய ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னாப்புல. ஆச்சரியமாக இருந்துச்சு. கடையில் வந்து இப்போ தான் நேற்றுக்கு தான் நூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கிறாரு. அவர் அவரோட ஆசைலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு உதவி பண்ணணும் பெரிய ஆளான பிறகு அப்படியான ஒரு சிந்தனை கொண்ட ஏழாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவர் மோகன். நம்மளோட சேனலோட நீண்ட கால சப்ஸ்கிரைபர் மோகனுக்கு இன்னும் ஓரிரு நாட்களில் அவர் கடைக்கு தேவையான கொஞ்சம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு தொகையில் நான் வந்து பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்க போகிறேன்.
மோகனோட இந்த ஒரு வியாபாரம் வந்து சிறக்கிறதுக்கு நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். தம்பிக்கு முடிஞ்சால் உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. மோகன் அண்ணே, உனக்கு இன்னும் அடுத்த வாரம் வரும்போது ஒரு சின்ன ஏதாவது உன்னோட கடைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரேன், சரிங்களா?
ஆ ஆ ஆ
ஆ, நல்லா கடை நடத்தணும், சரியா? படிக்கணும், சரியா?
ஆ உங்கள் பேரே போட்டுடுறேன்.
படிச்சுட்டு என் பேர்லாம் போட வேணாம், நீ அம்மா பேர் போ. பெரிய கடையை வச்ச பிறகு உன் பேரை வச்சுக்கோ, சரியா?
ஆ ஆ
ம் சரி. இப்போ வந்து உன் கடையை வச்சிருக்கேங்கிறத எல்லா நண்பர்கள்ட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ சொல்லிட்டேன்.
ஆ சரி. நேற்றுக்கு தாங்க இப்போ கடை வச்சிருக்காரா?
ஆமாம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சோப்பு எல்லாத்தையும் கொண்டு போய், ஆமாம், முதல்ல ஒரு த இது வாங்குவோம், அட்டைப்பெட்டி வாங்குவோம்.
வீட்டுக்குள்ள உள்ள சோப்பை எடுத்துட்டு போயிட்டாரா? ஆ ஆ ஆ ஆ.
அதை எடுத்துகிட்டு போய் வச்சு வச்சுருக்கான். எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம்மா, வியாபாரம் பண்ணுறேன்னு இருக்கான்.
இப்போ உங்கள்கிட்ட கடை வைக்க போறேன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுக்கா?
சரி, ஏதோ விளையாட்டுக்கு வைக்கணும்னு நானும் நினச்சிக்கிட்டு சரி அவன் பாட்டி என்னமோ செய்கிறேன். சும்மாவே இருக்க மாட்டாயா, எதையாவது நோண்டணும், துரு துருன்னு ஏதோ மரம் மட்டை கொண்டு வைக்கணும்.
ஆ ஆ
யார் என்ன யார் என்ன சொன்னாலும் செய்வான்.
ஆ ஆ.
அதனால் நல்ல பையன்தான், நல்ல ப சேட்டையும் உண்டு, படிப்பும் உண்டு.
சரி, தம்பியோட முயற்சி வந்து பெரிய அளவில் கண்டிப்பாக வரும், சரிங்களா?